Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, MHC எக்ஸாம்ஸில் தேர்வுகளில் அடிக்கடி கேட்ட ரிப்பீட்டடான மேக்ஸ் கொஸ்டின்ஸ் ஒரு நாலு இருக்குது. அது ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட். இப்போ வரைக்கும் கேட்ட கொஸ்டின்ஸ் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்ம வீடியோ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போ தான் குரூப் ஃபோர்னுடைய எக்ஸாம் எல்லாருமே நல்லபடியாக எழுதிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு உன்ன இதுக்கு இடையில வந்து MHC எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து அந்த டேட்லேருந்து ஒரு டுவெண்ட்டி டேஸில் வைப்பாங்க. ஸோ இதில் வந்து மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ அந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன வீடியோஸ் எப்போ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க இந்த கொஸ்டின்ஸ் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் பாருங்கள், நான் வந்து தமிழ்லையும் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன், இங்கிலீஷ்லேயும் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கேன். எதுக்கு அப்படின்னா இங்கிலீஷில் நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம். ஸோ அதுக்காக வந்து தமிழ்லையும் நான் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருந்தது அப்படின்னா எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மேக்ஸ் கிளாஸ் கண்டிப்பாக நான் உங்களுக்கு இந்த மெத்தட்லேயே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க கொஸ்டின்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். The difference between the difference between the greatest six digit and smallest six digit number is அப்படின்னு கேட்டிருக்காங்க. The difference between the greatest six digit number and the smallest six digit number is அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழில் வந்து பாருங்க, மிகப்பெரிய ஆறு இலக்க எண்ணிற்கும் மிகச்சிறிய ஆறு இலக்க எண்ணிற்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. மிகப்பெரிய ஆறு இலக்க எண்ணிற்கும் மிகச்சிறிய ஆறு இலக்க எண்ணிற்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதில் வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஃபஸ்ட்டு பெரிய நம்பரும் சின்ன நம்பரும் ஆட் பண்ணிக்கணும். இதில் எந்த பெரிய நம்பர்? நைன்டி நைன், ஓகேங்களா? அப்புறம் சின்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து. இப்போ தொண்ணூத்தொம்பது தொண்ணூத்தொம்பது பத்து இதை ஆட் இப்படி எழுதிக்கலாம். தொண்ணூத்தொன்பது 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 அப்புறம் பத்து ஜீரோ ஜீரோ இப்படி எழுதிக்கலாம். இதில் வந்து பிக்கஸ்ட் நம்பர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் பிக்கஸ்ட் நம்பர். ஸ்மாலஸ்ட் நம்பர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஸ்மாலஸ்ட் நம்பர். அப்போது இதை ரெண்டையும் நம்ம வந்து மைனஸ் பண்ணணும், ஓகேங்களா? மைனஸ் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா eight comma double nine triple nine அப்படிங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். அப்போ இதில் ஆன்சர் வந்து சி தான் கரெக்டான ஆன்சர். அடுத்தது பாருங்க, arrival time at Tirunelveli is twenty one hours. Arrival time at Tirunelveli is twenty one hours fifty minutes dispatch.
fifty minutes dispatcher. Time at Tindivanam is ten A M. The travelling time is அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது திருநெல்வேலியை வந்து சேர்ந்தடைய நேரம் வந்து இருபத்தி ஒரு மணி நேரம் பதினைந்து நிமிடம் ஆகுது அப்படிங்கிறாங்க. திண்டிவனத்திலிருந்து புறப்பட்ட நேரம் வந்து காலையில் பத்து மணின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பத்து மணிக்கும் இந்த இருபத்தி ஒரு ஹவர்ஸ்ல இருந்தும் நம்ம திண்டிவனத்தில் வந்து எத்தனை மணிக்கு வந்து நம்ம ரீச் ஆயிருப்போம் அப்படிங்கிறது கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டுவெண்ட்டி ஒன்னை அப்படியே எழுதிக்கலாம். ஓகேங்களா? அப்புறம் இந்த ஃபிஃப்டி மினிட்ஸ் அப்படியே எழுதிக்கலாம். அதே போல் இந்த டென் ஏஎம் அப்படிங்கிறத கீழே எழுதிக்கலாம். இதில் இருந்து நம்ம மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணும்போது அப்போது இந்த ஃபிஃப்டீன் அப்படியே வந்துருங்களா? அப்போ ஒன்றில் ஜீரோ போச்சுன்னா ஒன்று, டூ மைனஸ் ஒன் வந்து ஒன்று. அப்போ ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி, ஆன்சர் சி வந்து லெவன் ஹவர்ஸ் ஃபிஃப்டி மினிட்ஸில் நம்ம வந்து திண்டிவனத்தை ரீச் ஆகிருப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வரும்போது நீங்கள் சைடில் இந்த மாதிரி கேல்குலேட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக ஆன்சர் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். ஓகேங்களா? இது எல்லாமே வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து தேர்டு கொஸ்டின் வந்து thousand five hundred grams equal to dash அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு எதற்கு சமமானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆயிரத்தி ஐநூறு அப்படிங்கிறது இப்போ ஒரு கிலோ அப்படின்னா ஆயிரம். ஓகேங்களா? அதே வந்து அரை கிலோ அப்படின்னா ஐநூறு. ஓகேங்களா? ஆயிரம் அப்படிங்கிறது ஒரு கிலோ, ஐநூறு அப்படிங்கிறது அரை கிலோ. அப்போது இந்த ஆயிரத்தையும் ஐநூறையும் கூட்டும்போது ஆயிரத்தி ஐநூறு இதுக்கு வந்து சமமானது. இதே வந்து ஒன் கேஜியையும் இந்த ஹாஃப் கேஜியும் ஆட் பண்ணும்போது ஒன் அண்ட் ஹாஃப் கேஜி கிடைக்கிது. அப்போது இது என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி ஐநூறு கிராம் வந்து எதற்கு சமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா one K G five hundred grams. அதாவது one K G five grams, ten K G five grams, hundred K G five grams, one K G five hundred grams. இது எது கரெக்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான் correct answer, one K G five hundred grams. ஓகேங்களா? அடுத்தது வந்து பாருங்க, every day fifty five litres of water is sprayed in the garden. Water sprayed in three weeks is எவ்வளோ அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது ஒரு தோட்டத்தில் வந்து ஒவ்வொரு நாளும் ஐம்பத்தஞ்சு லிட்டர் தண்ணீர் தேவைப்படுது. அதே வந்து நம்ம மூணு வாரத்தில் எவ்வளவு தண்ணீர் தேவைப்படுது அப்படின்னு கேட்குறாங்க. இது எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நம்ம ஒரு நாளைக்கு வந்து ஐம்பத்தஞ்சு லிட்டர் தண்ணி குடி தண்ணி வந்து தோட்டத்துக்கு தேவைப்படுது. அதுவே வந்து இருபத்தஞ்சு இருபத்தோரு நாளைக்கு எவ்வளோ தண்ணி தேவைப்படும் அப்படின்னு கேட்குறாங்க. இது ஃபஸ்ட்டு மெத்தட்.
ரெண்டாவது மெத்தட் வந்து ஒரு வாரத்தில் வந்து ஏழு நாள் இருக்குது. அப்போ ரெண்டு வாரம் அப்படிங்கும் போது பதினாலு நாட்கள் இருக்குது. இதே மூணு வாரம் அப்படிங்கும்போது இருபத்தி ஒரு நாட்கள். இந்த இருபத்தொன்று வந்து நம்ம மல்டிப்ளை பண்ணணும். மல்டிப்ளை பண்ணும்போது உங்களுக்கு த்ரீ இன்டூ டுவெண்ட்டி ஒன் அப்படின்னு க அதாவது seven three sir twenty one. ஓகேங்களா? மூணு வாரத்தில் வந்து இருபத்தி ஒரு நாட்கள். அப்போது இந்த ஃபிஃப்டி ஃபைவை வந்து நம்ம இங்கே எழுதிக்கலாம். இன்டூ இன்டூ வந்து போட்டுட்டு இந்த இருபத்தி ஒரு நாட்களை வந்து இங்கே சைடில் எழுதிக்கலாம். அப்போ இதை நம்ம மல்டிப்ளை பண்ணும்போது லெவன் ஃபிஃப்டி ஃபைவ் அப்படிங்கிறது ஆன்சர் வருது. அப்போ வந்து மூணு வாரத்துக்கு வந்து தண்ணி வந்து எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்து லிட்டர் தண்ணி வந்து தேவைப்படுது. அப்போ ஆன்சர் என்ன? ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்து லிட்டர். இதுதான் கரெக்டான ஆன்சர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் நெக்ஸ்ட் மேக்ஸ் கிளாஸ் வந்து இதே மாதிரி உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் கிளாஸு இதே போல் உங்களுக்கு ஈஸியாக நான் லேர்ன் பண்ண வைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.